வணக்கம் நண்பர்களே, கடைசி எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காரில் அந்த 10 வெற்றியாளர்கள் யார் யாருன்னு பார்ப்போமா? Nadiya Murugan, Farhana Ashiq Rumania Vipath from Manapparai, Anjali from Vellore, Sivakami from Chittoor, Martin Joseph from Mumbai, Yogita Ashwanth Karthikeyan from Pondicherry, Chitra from Pollachi, Mahishalini from Madurai, Manimuthu and Amudha. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் வரணும்னா நீங்க பண்ண வேண்டிய இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இன்னைக்கான கிராமத்து காதலுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் உங்க கிராமத்து காதல் நான் போட்டோன்னே உங்க சேனலுக்கு வரும். சரி வாங்க போலாம்.
ஐயோ ஐயோ, ஒரு ரூபாவா 2 ரூபாவா 25 பவுனு. அது மட்டும் இல்ல வைரத்துல வைரத்துல. ஐயோ, எங்க போய் சொல்ல போறேனோ? ஐயோ, இந்த ஆளுக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா? கௌரவம் கௌரவன்ட்டு ஊரெல்லாம் சொத்து அழிச்சுக்கிட்டு இருக்காரே. இவெல்லாம் எனக்கு ஒரு அண்ணன். நம்ம தங்கச்சி ஒருத்தன் இருக்காளே, அவளுக்கு ஏதாவது செய்வோன்னு ஏதாவது அறிவு இருக்கா? ஊர்ல இருக்கவளுக்கெல்லாம் செய்யறாரு. ஐயோ ஐயோ, இதை என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன், யார்கிட்ட சொல்லுவேன்? என்ன லக்ஷ்மி தனியா புலம்பிட்டு இருக்க? அட இது யாரா நம்மள மாதிரியே இருக்கா? யாரு பேய்கி வந்துருச்சோ? யார் நீ? நீ தானே லக்ஷ்மி சொன்ன யார்கிட்ட சொல்லி புலம்புறதுன்னு, அதான் உன் மனசாட்சி, நான் வந்துட்டேன். என்னது மனசாட்சியா? ஆமா, நான் தான் உன் மனசாட்சி. உன்னை பார்க்கவே பாவமா இருந்துச்சு, தனியா புலம்பிட்டு இருந்தியா, அதான் உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க வந்தேன். என்னன்னு சொல்ல ஏதுன்னு சொல்ல. பாத்தியா என் அண்ணே உனக்கு தெரியாமையா இருக்கும், 25 பவுனு வைர நெக்லஸாம் ஏதோ ஒரு கடவுளுக்கு போய் போட போறாராம். இந்த தங்கச்சி நினைச்சு கூட பார்க்கல பாரு அந்த ஆளு. ஏன் லக்ஷ்மி, நீ மனுஷங்களுக்கு தான் செய்ய விட மாட்ட, கடவுளுக்கும் செய்ய விட மாட்டேன்னு சொன்னா என்ன நியாயம்? ஆமா ஆமா ஆமா, நீ வேற. இந்த தங்கச்சியை நினைச்சு பார்க்காம அவர் கௌரவத்துக்காக செய்யறாரு, கடவுளுக்காகவா செய்யறாரு? அது என்னமோ உண்மைதான். இந்த ஊர்ல நிறைய பேரு கௌரவத்துக்காக தான் கடவுளுக்கே செய்யறாங்க, எங்க மனசாட்சியோட செய்யறாங்க. என்னமோ போ, என் மனசே கேட்க மாட்டுது. போச்சு போச்சு, அம்பட்டும் போச்சு.
என்ன நம்ம அம்மா தனியா புலம்பிட்டு இருக்கு? ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஐயோ ஐயோ, அதுல ஒரு பொட்டு தங்க மாதிரி எனக்கு தரணும்னு தோணுச்சா? போச்சு போச்சு, அவ்வளோ நகையும் போதே போதே.
ஏம்மா
என்னடி?
ஏம்மா, உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா? யார்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை, என் மனசாட்சி கிட்ட தான். போ.
மனசாட்சியா? ஐயய்யே, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க?
உனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்காத. அவ்வளோ நகையும் உங்கள் மாமன் கூப்பிட்டு அந்த சாமிக்கு பண்ண போறேன்னு சொன்னதுலேருந்து எனக்கு மனசே ஆகலடி. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
அட விடுமா, அவர் ஏதோ பண்ணிட்டு போறாரு. நமக்கு தமிழ்ச்செல்வி தான் முக்கியம். அவர் கடவுளுக்கு தானே செய்யறாரு, செஞ்சா செஞ்சுட்டு போறாரு.
ஆமா ஆமா, உனக்கு உன் பிரச்சனை. யாருக்கு செஞ்சா என்ன, அந்த குட்டாச்சிக்கு செஞ்சிடக்கூடாது. அதனால நீ சந்தோஷமா தான் இருப்ப. எனக்கு தானே தெரியும் யான் வருத்தம்.
இப்போ உனக்கு கல்யாணம்னா நகை போட்டு அனுப்புவாங்க. எனக்கு ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை. உங்க அப்பனும் சரியில்லை. நான் என்ன செய்வேன் சொல்லு?
ஏமா இப்ப ரொம்ப முக்கியமா நானே இந்த தமிழ் செல்வி கல்யாணத்தை எப்படி நிறுத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீ வேற.
அடி போடி, இதை கேட்டதுலேருந்து என் வாயில பச்சை தண்ணி கூட படலை தெரியுமா?
லக்ஷ்மி அம்மா, ஆரஞ்சு ஜூஸ் கேட்டீங்களே, கொண்டு வரட்டா?
<laughs> இவ வேற கரெக்டான சமயத்துல தான் வருவா. எனக்கு ஒன்றும் இப்போ வேணாம், வயிறு ஃபுல்லா இருக்கு, அப்புறம் குடிச்சுக்கிறேன். தமிழ், சமையல் பண்ணிட்டியாமா?
ஆ பண்ணிட்டேன் அத்தை. லக்ஷ்மி அம்மா ஆரஞ்சு ஜூஸ் கேட்டாங்க, போட்டு வரட்டுமான்னு கேட்டேன், வேணான்ட்டாங்க.
ஏன் லக்ஷ்மி போட்டு தர சொல்றேன் குடி, வெயில் வேற அதிகமாயிருச்சுல. இல்ல மதனி, இப்ப வேணாம். ஏன் மதனி, அண்ணன் செய்யறது சரியா? நீங்களே சொல்லுங்க. அம்புட்டு நகையா செய்யணும், அது பக்கத்து ஊர்ல இருக்க சாமிக்கு, நம்ம ஊர்ல இருக்க சாமிக்கு செஞ்சானாது ஒரு கௌரவமா இருக்கும். இது போட்டிக்கு செய்யுதுல அண்ணே, நீங்க எடுத்து சொல்லலாம்ல. லக்ஷ்மி, அவர் போட்டிக்கு செய்கிறாரோ பொறாமைக்கு செய்கிறாரோ அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. நல்ல வழியில செலவு பண்றாருல, கண்டவங்களுக்கு கொடுக்காம சாமிக்கு தானே செய்கிறாரு. எந்த ஒரு சாமியா இருந்தா என்ன, சாமிக்கு செய்யறது நம்ம குடும்பத்துக்கு புண்ணியம் தான், அதனால செய்யட்டும். இதுகிட்ட போய் சொன்ன பாரு, இது ஒரு லூசு. இல்லை மதனி, நம்ம வீட்லேயும் அம்புட்டு காசுலாம் இருக்குதான், இருந்தாலும் இப்படி செலவு பண்ணுமா சொல்லுங்க? எவனாவது எதையாவது ஏற்றி விட்டுட்டு தான் இருப்ப, அதுக்குன்னு அண்ணன் வீம்புக்கு செய்கிறாரு. ஏன் லக்ஷ்மி, நான் சொன்னா மட்டும் உங்க அண்ணன் கேட்க போறாரா என்ன? அவர் என்ன மனசுக்கு தோணுதோ செய்யறாரு. சரி செய்யட்டும் வீடு, அம்புட்டு தான்.
அத்தை, அம்மா சொல்றது சரிதானே? மாமா இப்ப வர வர கண்டதை செலவு பண்றாரு பாருங்க. ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிச்சு, இப்ப திரும்பவும் சின்ன மாமா கல்யாணத்துக்காக அம்புடு செலவு, தேவையில்லாத செலவு இந்த தமிழ் செல்வியால. இதெல்லாம் தேவையா? இப்ப எத்தனை லட்சம் ஆக போதோ, அது இல்லாம இந்த நகை வேற, இம்புடு செலவு இப்ப பண்ணுமா? அதானே பார்த்தேன், எங்க நம்ம கணக்கு இன்னும் சேரலே நினைச்சேன், சேர்த்து விட்டா பாரு.
அது என்னம்மா, நம்ம வீட்டு பையனுக்கு நம்ம வீட்டு மருமகளுக்கு நம்ம செய்ய வேணாமா? ஏற்கனவே கல்யாணம் நடந்தது எப்படி நடந்துச்சு? கோயிலில் தாலி மட்டும் தான் கட்டினா, ஊரை கூட்டி சாப்பாடுலாம் போடல. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து செய்யணும்னு இருக்கோம். அது இல்லாமல் எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள, அவனுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறோம்? செய்யட்டும், அதோட சேர்த்து கடவுளுக்கு செய்யறதுக்கும் எனக்கு சந்தோஷம் தான்.
ஆமா ஆமா, இவளுக்கு இம்புடு செலவா, இதெல்லாம் தேவையில்லாதது. ஜோதி, என் கல்யாணத்தை நிறுத்தணும்னு பாக்குற, இரு இரு, இப்போ உனக்கு மாப்பு. ஏன் ஜோதி, உனக்கு மாப்பிள்ளை போட்டோலாம் கொடுத்தோமே பாத்தியா? நீயும் மாப்பிள்ளை செலக்ட்னா உன் செலவும் எங்க மாமா தானே பண்ணணும். சொல்லு, வேற யார் இருக்கா? அதுக்கும் நாங்க தான் செலவு பண்ணணும் இல்லத்த?
என் மருமக நல்லா பாயிண்ட் பிடிச்சிட்டா பத்தியா? ஆமாம்மா, ஜோதி நம்ம வீட்டு பொண்ணு. உனக்கு எப்படி கல்யாணம் நடக்குதோ அதே மாதிரி ஜோதிக்கு கல்யாணம் பண்ணி அனுப்ப வேணாமா? ஏன் ஜோதி, இன்னும் மாப்பிள்ளை ஒன்றும் பார்க்கலையா? நீ பார்க்குற மாதிரி தெரில. தமிழ், நீ ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வா, நம்ம பார்த்து ஒரு மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணுவோம். அவ வெக்கப்பட்டுக்கிட்டே இருப்பா. இந்த லக்ஷ்மியும் சரியில்லை.
சரிங்க அத்தை, நானே வாங்கி பாக்குறேன். ஜோதி, உனக்கு நல்ல மாப்பிள்ளைய நாங்களே பாக்குறோம் சரியா? உனக்கு கிராண்டா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணலாம். எம்புட்டு திமிரு பத்தியா? அவளை இழுக்கவும் நம்மள இழுக்கிறா. சீ.
ஆமா ஆமா, சீக்கிரம் கையோட ஜோதிக்கு முடிக்கணும். சரி, நான் உள்ள பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன், நீ வாமா தமிழ், சரியா?
என்ன ஜோதி, சீக்கிரம் பார்த்து உனக்கும் செலவு பண்ணிடலாம். செலவு பண்ணி ஒரேடியா அனுப்பிச்சிடுறோம். என்னென்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு வை, எல்லா நகையும் வந்து சேரும். எனக்கு போற நகை கூட உனக்கு தரேன். நீ கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியா போனா சரிதான். சீ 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 சீ, இவளோட பெரிய இம்சையா இருக்கு. இவளை எப்படிதான் ஒழிச்சு கட்டுறதுன்னு தெரியல. வர வர வாய் வேற நீண்டிக்கிட்டு போகுது. முன்னெல்லாம் அப்படியே அம்மா அம்மான்னு பம்புனா, இப்ப பாரு பேரை சொல்லி கூப்பிடுறா. உனக்கு இருக்குடி இருக்குடி.
எங்க போய் தொலைஞ்ச அந்த நெட்டக்கொக்கி? ஏ நெட்டக்கொக்கி, அடியே ரீட்டா, வெளியே வாடி செத்த.
ஏ பொன்வண்டு, எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க நீ?
யோ செத்த பேசாம இருக்கியா? வீட்டுக்குள்ளே கண்ணாடி போட்டு முதல்ல கண்ணாடியை கழட்டியா.
என்னாச்சு இவளுக்கு? ஏண்டி என்னாச்சு இப்போ உனக்கு?
சொல்றேன் சொல்றேன். அந்த நெட்டச்சி எங்க? அடியே நெட்டச்சி, வெளியே வாடி.
ஐயையோ, ஆத்தா உக்கிரமா இருக்கா போலயே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. அந்த புள்ளைய என்ன பாடுபடுத்த போறாளோ. ஏ வண்டு, கொஞ்சம் மெல்லமா பேசு, அக்க பக்கத்துல ஆள் இருக்காங்களே.
யோ ஓரமா போயிரு, இல்ல சொட்ட மாட்டையில நங்குன்னு வச்சு போடுவேன், போயா.
ஐயய்ய, இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
அடியே நெட்டச்சி, இங்க வாடி.
சொல்லுங்க தேய், என்ன தேய்?
என்னடி ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிற நடி, அத்தை சொத்தன்னு என் மவன்கிட்ட என்னடி சொன்ன நீ?
அத்தை, நான் என்ன சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லலையே.
ஆஹா, புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவாளாமே. நீ ஒண்ணுமே சொல்லலதான். ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, இல்ல அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எதா இருந்தாலும் நேரடியா சொல்லுங்க.
புரியலையா உனக்கு? என் மவன்கிட்ட வளகாப்பு பண்ண பணம் அனுப்ப சொன்னியாமே, பணம்.
ஆமா அத்தை, எனக்கு வளகாப்பு பண்ண பணம் அனுப்ப சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஐயோ ஐயோ, என்ன தப்பு இருக்கா தப்பு?
ஏன் பொன்வண்டு, அவ புருஷன்ட்டு அவ பணம் கேட்டிருக்கா வளகாப்புக்கு, நீ ஏன் இப்ப கோச்சுக்கிற?
யோ வாயை மூடிட்டு பேசாம நில்லு, இல்ல நல்லா வாங்கி கட்டிக்குவ சொல்லிட்டேன். ஏண்டி உங்க அப்பன் ஆத்தா வீட்ல இருந்து எத்தனை பவுனு கொண்டு வந்த? என்ன சீர் வச்சு கொண்டு வந்த? என்ன உரிமையில நீ வளகாப்பு பண்ண பணம் கேக்குற?
அத்தை, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கோம். எனக்கு அம்மா அப்பா இல்லாதது அவருக்கும் தெரியும் தானே, உங்களுக்கும் தெரியும் தானே. வளகாப்பு பண்ண என் புருஷன் தானே செஞ்சாகணும், அவரோட குழந்தைய தான் நான் சுமந்துட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, தெரியாம என் மவன் உன்னை பார்த்து தொலைஞ்சிட்டான். அதுக்கு நல்லா ஏமாத்தி அவன் தலையில மிளகா அரைச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட. எப்படியோ ஒரு இடத்துல வந்து சேர்ந்துட்ட. இதுல வேற புள்ளைய பெக்க போற. இதுல உனக்கு வளகாப்பு செய்யணுமா? வளகாப்பு?
ஏத்த, நானே இப்பதான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன். ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு வளகாப்பு போடணும் தானே, அதுதானே முறை. அது குழந்தைக்கும் நல்லதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க.
நல்லதுதான். ஆனா இன்னொன்னு சொன்னாளுகளா, சொன்னவளுக தலை பிரசவம் உங்க ஆத்தா வீட்டில தான் பார்க்கணும் சரியா? அதுக்கும் வழி இல்லைல்ல, அப்புறம் என்னத்துக்கு இதுக்கெல்லாம் ஆசைப்படுற?
உண்மைதான், எனக்கு அம்மா அப்பா இல்லைதான், உண்மைதான். அதுக்கு தான் சுரேஷ்ட சொன்னேன் இதெல்லாம் ஒத்து வராதுன்னு. அவர் தான் என் பின்னாடி அலைஞ்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ என்ன இந்த நிலைமையில நிறுத்திட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு.
ஐயய்யா, ஆவுன்னா நீலி கண்ணீரை வடிச்சிடாத சரியா? வாயை செத்த மூடு. உனக்கு ஏதாவது இருக்கா? ஆ?
உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன் பெருசா எதுக்கு ஆசைப்படாதன்னு. பெருசா எதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்க நீ?
அப்படின்னாலும் என் புருஷன்ட்ட நான் தானே கேட்கணும். என் புருஷன் எனக்கு செஞ்சு தானே ஆகணும். ஊர்ல யாரும் செய்யறது இல்லையா என்ன?
அவனே கஷ்டப்பட்டு வெளியூர்ல போய் சம்பாரிச்சிட்டு இருக்கான் வெளிநாட்டுல. உனக்கு வளகாப்பு பண்றதுக்கு காசு கொடுப்பானா என்ன? நீயே ஒன்றும் இல்லாத பிச்சைக்காரி, நீ வளகாப்பு பண்ண ஆசைப்படுறியா?
அத்தை போதும் நிறுத்துங்க. நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க முடியாது, சரிங்களா? நீங்க பொய் சொல்லாதீங்க. உங்க பையன் எனக்கு வளகாப்பு பண்ண சொல்லி உங்களுக்கு பணம் கொடுத்தாரு தானே? பணம் கொடுத்தாரா இல்லையா?
அது வந்து இந்த விஷயத்தை எவ சொன்னாலோ தெரியலையே. அதெல்லாம் உனக்கு எதுக்குடி? அதெல்லாம் எதுக்குடி நீ என்கிட்ட கேட்குற? என் மகன் எனக்கு பணம் அனுப்புவான் அனுப்பாம இருப்பான், அது எதுக்கு நீ தலையிடுற?
உங்க மவன் உங்களுக்கு பணம் அனுப்பல, எனக்கு வளகாப்பு பண்ண சொல்லி பணம் அனுப்புனாரா இல்லையா?
ஆமாண்டி அனுப்புனாண்டி. அதுக்காக உனக்கு வளகாப்பு போட்டு சீமந்தம் பண்ணி உனக்கு சோறாக்கி போட்டு ஊட்டி விட முடியுமா?
ச்சே, வயித்துல சுமந்துட்டு இருக்கிறது உங்க பேர குழந்தை தானே. அந்த மனசாட்சி கூட இல்லாம பேசுறீங்களே நீங்க.
ஆமாம், என் பேர குழந்தை தான். பேர குழந்தை வளர்ந்தோடனே செஞ்சுக்கிறேன் சரியா? உனக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை.
எப்படி அத்தை உங்க மனசு இவ்வளவு இறுக்கமாச்சு? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுறீங்களே நீங்க.
இங்கே பாரு, என் மவனுக்கு ஆஹா ஓஹோன்னு கல்யாணம் பண்ணலான்னு இருந்தேன். உன்னை எங்கேயோ பிடிச்சிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து தர்திர பிடிச்ச மாதிரி ஆக்கிட்டான் இந்த வீட்டை. இப்போ உனக்கு இதெல்லாம் செய்யணும்னு அவசியமா? ஏற்கனவே மருத்துவ செலவெல்லாம் செஞ்சிட்ருக்கோம்ல, அது போதும் சரியா?
பொன்வண்டு, நீ பேசுறது ரொம்ப தப்பு பொன்வண்டு. பாவம் அந்த பிள்ளை என்ன செய்யும் சொல்லு? நம்மளை நம்பி தானே வந்திருக்கு. அந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நல்லா இருக்கோம். நம்ம மவன் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறான். இதுக்கு மேல என்ன வேணும்?
யோ, இவ வந்த நேரம் தான் என் மவன் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறான்னு நீ சொல்ல வரியா? என் மவன் அதிர்ஷ்டக்காரன் போயிட்டான். அதுக்குன்னு இவ வந்த நேரமா? நீ செத்த வாயை மூடு சொல்லிட்டேன். அப்படி இருந்ததுன்னா உனக்கு உன் மருமகளுக்கு சம்பாரிச்சு வளகாப்பு போடு, அதுக்கு வழி இருக்கா? ஏன் மவன் காசை எதுக்கு எதிர்பார்க்குற? நீ சம்பாரிச்சு உன் மவளுக்கு வளகாப்பு போடுறியா? என்ன தலை தொங்கிருச்சு, முடியாதுல்ல, அப்போ பேசாம இரு. இங்கே பாருடி, அது இதுன்னு என் மவன்கிட்ட ஏற்றி விட்டு ஏதாவது பண்ணலான்னு நினைக்காத. உனக்கு என்னாலாம் வளகாப்பு போட முடியாது சரியா? ஒழுங்காக இருந்து திங்கிற சோறை போட்டு சாப்பிட்டு குழந்தைய பெற்று கொடு, நாங்கள் பார்த்துக்குறோம். வளகாப்புக்கெல்லாம் ஆசைப்படாத. இதுக்கு மேலே வளகாப்பை பற்றி பேசுனா மரியாதை கெட்டுரும். யோ தள்ளியா.
மருமகளே அழாதம்மா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. நானும் இந்த வீட்டுல கையால் ஆகுதானா ஆயிட்டேம்மா. என்ன பேசுறதுன்னு தெரியல. என்னால முடிஞ்சானாவது உனக்கு பண்ணிடுவேன். இந்த மாமா மன்னிச்சிருமா. இருக்கட்டுமாமா, எல்லாம் என் நேரம், என் தலையெழுத்து. நான் யாரை சொல்லி என்ன பிரயோஜனம்? பரவாயில்ல, இருக்கட்டும். பாவம் இந்த வண்டு ஏன் தான் இப்படி இருக்காளோ? புள்ள தாச்சி புள்ளைய கண் கலங்க வைக்கிறா. இந்த பாவத்தெல்லாம் எங்க போய் கரைக்க போறாளோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லக்ஷ்மி ஜோதியிடம் யாரிடம் பேசிக் கொண்டிருப்பதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், நல்லா கவனிங்க. லக்ஷ்மி யாரிடம் பேசிக் கொண்டிருப்பதாக ஜோதியிடம் சொன்னாள்? பதிலை கண்டுபிடிச்சிட்டா சீக்கிரம் அனுப்புங்க கமெண்ட் பாக்ஸில். ஃபஸ்ட்டு 10 பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் ஊரையும் உங்கள் அழகான பேரையும் அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Bye, love you all.